தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க பாஸு. நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் சொல்லுவேன். ஐயா மோடி பயங்கரமா ஃபீல் பண்ணியிருக்கார். ஆக்சுவலி இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணாரா இல்லை எங்கே உட்காந்து ஃபீல் பண்ணான்னு தெரியல, பட் ஆனால் ஃபீல் பண்ணியிருக்கார். என்னென்ன ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் தமிழ் கற்றுக்கிட்டு இருந்திருக்கணும். நான் மட்டும் தமிழ் கற்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா தமிழ்நாடு விவசாயிகளோட அந்த கஷ்டம் இருக்கு இல்லையா, அந்த கஷ்டத்தை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிருக்கும். அவங்களோட பிரச்சனையை என்னால் தீர்க்க முடிஞ்சிருக்கும். நான் சின்ன வயசுல தமிழ் கற்றுக்காததுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லி உண்மையிலே ஒரு எமோஷ்னலாகவே பேசினார். எனக்கு அப்போ ஒரே ஒரு விஷயம்தான், இதுக்காகத்தான் கோச்சுக்காதே தப்பா எடுத்துக்காதே என்ன அப்போ மைண்ட்ல வந்தது, ஹிந்தி பேசுகிற எல்லா விவசாயிகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களா? ஹிந்தி பேசுகிற விவசாயிகளோட கஷ்டத்தை எல்லாம் ஐயா தீர்த்துட்டாரா? ஹிந்தி பேசுகிற விவசாயிகள்லாம் இந்தியாவில் பயங்கர பணக்காரங்களா சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரியாம போச்சு. ஏன்னா ஐயா ஃபீல் பண்ணதுக்கு என்ன அர்த்தம்னா, என்னால் இவங்களை வந்து என்ன பண்றாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியல, அவங்க சொல்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஏதோ ஐயா மல்டி லிங்குவல்ல பயங்கர பெரிய ஆளா மாறியும் ஒரு பேச்சு கேட்குறேன். இப்போ இங்கிலாந்து போய் இங்கிலாந்து பிரதமரோட பேசினா ஐயா இங்கிலீஷ்ல பேசுவாப்புல போல. அதே மாதிரி துர்க்கியில போயிட்டு அங்கே உள்ள அந்த அதிபரோட பேசுனா டர்க்கிஸ்ல பேசுவார் போல. இதே மாதிரி ஈரானு, ஈராக்கு, இவ்வளவு ஏன் நம்ம புடின்னு அவர்கிட்ட போனால் ரஷ்ய மொழியில பேசுவாரான்றதுன்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் பாகிஸ்தானுக்கு போனுச்சுன்னா உருதுல பேசுவார். எத்தனை மொழி சாருக்கு முதல்ல தெரியும் இல்லைப்பா. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு ஒன்று போடுவாங்க இல்லை, அந்த இதெல்லாம் வந்து அந்த அண்டர் இரு நாட்டு தலைவர்கள்லாம் பேசிப்பாங்க இல்லை. அவர் பேசுகிறப்ப ஐயா வந்து பக்கத்தில் யாரையும் டிரான்ஸ்லேட் பண்ணாமத்தான் ஐயா வந்து நேரடியாகவே அவங்களோட பேசி எல்லா லாங்குவேஜ்லையும் அசத்தி அப்படியே கொண்டு வந்து புரிஞ்சு கையெழுத்து போடுவார். அப்படித்தானே? இங்கே தமிழ்நாடுல மட்டும்தான் புரியாமல் இருக்கிறதுக்காக, அதாவது அதை ஏன் சால்வ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, என்னாலும் உன் லாங்குவேஜை புரிஞ்சு லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறதுக்கு வேலையே கிடையாது சார். அதைத்தான் ஐஸ்வர்யா ராய் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. There is only one language, that is the language of heart. நீ அவங்கள புரிஞ்சுக்கணும்னு நினைச்சியன்னா அவங்க பேசாமலே அவங்க வழி என்னன்றது புரியும் நமக்கு. ஏன்னா பேசிக்கலி ஐயா வந்து ஒரு ஏழை தாயினுடைய மகன் இல்லையா? இல்லப்பா எனக்கு தெரியல, அவர் சொன்னது ஒரு ஏழை தாயினோட மகனுக்கு, அதாவது பசின்னு எந்த லாங்குவேஜில் கேட்டாலும் எல்லாருக்கும் புரியும். அதே மாதிரி கஷ்டம்னு எந்த லாங்குவேஜில் சொன்னாலும் எல்லாருக்குமே புரியும். வாயில சொல்லலைன்னாலும் அவன் கண்ணு சொல்லிடும் சார். அவன் மூஞ்சியை ரீட் பண்ணாலே முக்காவாசி பிரச்சனை சால்வ் ஆயிடும். ஆனால் இதெல்லாம் வந்து ஐயாவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக ஐயாவுக்கு இருக்கும். இப்படின்றதுக்குள்ள ஒரு மனுஷனை அழகா எடை போட்டு வச்சிருவாப்புல. ஆனா ஏன் ஐயாவால வந்து இந்த இந்த காரணத்தை எதுக்காக சொல்றாப்புல அப்படின்னா, ஐயா தமிழை அந்த அளவுக்கு தமிழ் விவசாயிகளை நேசிக்கிறார், தமிழை அந்த அளவுக்கு நேசிக்கிறாப்புல.
உண்மையில சொல்ல முடியாது, பயங்கரமா அவர் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா ரிச் கல்ச்சர் இருக்கிற ஒரு லாங்குவேஜ், ஓல்டஸ்ட் லாங்குவேஜ், உலகத்தோட மூத்த மொழி. இதுல நம்ம இருந்து வந்திருந்தோம் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து அதாவது நல்ல அறிவோடு இருந்திருக்கலாமோ, அதாவது இன்னும் பெட்டரா இருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஒரு ஏக்கம், ஒரு வருத்தம், ஒரு என்ன சொல்ல, ஒரு மனசு கஷ்டம் இதெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா நானும் எவ்வளவோ பேர் பார்த்துருக்கேன், இன்னமும் இதையே பேசிக்கிட்டு இருக்கா அப்படி இல்லையா? அதாவது எப்பயாச்சும் ஒரு தடவை பேசினா சரி, பேசிட்டு சில பேர் நமக்கு நல்லாவே தெரியும் உண்மையிலே நமக்காக வந்து ஃபீல் பண்ணி பேசுறாங்களா, இல்ல நம்ம ஃபீல் பண்ணணுன்றதுக்காக அவங்க பேசுறாங்களா அப்படின்றதெல்லாம் அந்த அளவுக்கு தெரியாத அளவுக்கு இங்க பெரிய முட்டா பயலெல்லாம் யாரும் இங்க கிடையாது. சார், அவர் தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா ரொம்ப ஈஸியா அவரா அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனை உலகத்துல உண்டா? உலகத்து பிரச்சனையெல்லாம் அவர் தீர்க்கிறாப்புல. அவர் வீட்டு பிரச்சனைக்கு அவரால் தீர்க்க முடியலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி தாடியெல்லாம் தயவுசெய்து அதெல்லாம் வளர்த்துறாதீங்க. இன்னொரு முறை அதை பார்க்கறதுக்கான சக்தி நமக்கு கிடையாது. ஏன்னா இங்க இருக்கிறவங்களே விளக்கம் சொன்னாங்க, ஏன் அவர் இவ்வளவு தாடி வளர்த்துருக்காரு தெரியுமா? நாட்டு மக்களோட கஷ்டத்தை பார்த்து அவர் வந்து சோகமா இருக்கிறதுனால தான் இவ்வளவு வளர்த்துருக்காரு. அவர் சோகமா இருக்காருன்னு காட்டுறதுக்காகத்தான் வளர்த்தாரு. ஆனா அந்த சோகம் நமக்கான சோகம்ட்டாப்புல, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதான் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த விவசாயிகளுக்கு எதுவும் பண்ண முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இந்த விவசாயிகளுக்குன்னு இல்லை, ஜென்ரலாவே விவசாயிகளுக்கு இல்லாட்டி போராட்டம் இவ்வளவு போராட்டம் நடந்திருக்குமா சார்? பஞ்சாப்ல இருக்க விவசாயிகளுக்கு இது தெரியாதா? ம் இல்லை இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிய, சொல்றதையெல்லாம் கேட்டு பூரிப்பை சார். படத்துல இந்த மாதிரி வசனம் பேசினா கூட சிரிப்பாங்க, சீரியஸா இருக்க மாட்டாங்க. ஆனா இவர் நெசத்திலே உட்கார்ந்து இதெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஐயா உண்மையிலேயே இதை எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்க எந்த அளவுக்கு ஃபீல் பண்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.